நாடாளுமன்ற தேர்தலுடைய முதல் கட்டம் இந்தியாவிலே நடந்து முடிந்து 7 கட்டங்களில் இரண்டாவது கட்டம் நடைபெறவிருக்கிறது. இச்சூழலிலே india முழுவதும் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றி மிக பிரகாசமாக இருக்கிறது என்பதை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். குறிப்பாக இந்தி கூட்டணியை பொறுத்தவரையிலே முரண்பாடினுடைய மொத்த வடிவம் உருவம் என்று நாங்கள் கூறினோம். மாறாக நேற்றைய தினம் கேரள மாநிலத்தினுடைய முதல்வர் இந்தி கூட்டணியே அல்ல என்று அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். அதற்கு காரணம், இது தேர்தலுக்கான ஒரு அமைப்பு என்று அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். மேலும் தலைமை இல்லாத முரண்பாடான கூட்டணி நாட்டினுடைய பாதுகாப்பிற்கும் வளர்ச்சிக்கும் வாக்காளர்களுக்கு ஒருபோதும் நம்பிக்கை அளிக்க முடியாது என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். தமிழகத்திலே போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து கொண்டு போவது கவலை அளிக்கிறது. குறிப்பாக கடந்த ஒரு வாரத்திலே ஒரு 4 மாவட்டங்களிலே பல சம்பவங்கள் நடந்திருப்பதை தொலைக்காட்சியிலும் பத்திரிகையிலும் பார்ப்பது வேதனையாக இருக்கிறது. போதைப் பொருள் நடமாட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அரசாக இந்த அரசு செயல்பட தவறி இருக்கிறது. ஆக்கப்பூர்வமான பணியை அதற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு அந்த அரசு செய்யவில்லை என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. அதன் காரணமாக சட்டம் ஒழுங்கு மேலும் தமிழகத்திலே தொடர்ந்து சீர்கெட்டு போய் கொண்டிருக்கிறது என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். அரசு தயவு செய்து விழித்து கொள்ள வேண்டும். இளைஞர்கள் தவறான பாதைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் பள்ளிகள் கல்லூரிகள் துவங்குவதற்கு முன் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியது உங்களது கடமை என்பது பெற்றோர்களுடைய கருத்தாக இருக்கிறது, மக்களுடைய எண்ணமாக இருக்கிறது. பறவை காய்ச்சல் தடுப்பதற்கான அனைத்து பணிகளையும் சுகாதாரத்துறை மேற்கொள்ள வேண்டும் என்று tamil மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். மேகதாது அணை குறித்து சர்வசாதாரணமாக அறிக்கையை கர்நாடக மாநிலத்தினுடைய முதல்வரும் துணை முதல்வரும் பத்திரிகையாளர்களிடம் வெளிப்படையாக பேசுவது மிகவும் வேதனைக்குரிய ஒன்று. தமிழகத்திலே மேகதாது அணை கட்டினால் இங்கே டெல்டா பகுதி பாலைவனமாகிவிடும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. நம்முடைய விவசாய பெருங்குடி மக்களுக்கு இது பயிர் பிரச்சனை மட்டுமல்ல, உயிர் பிரச்சனை. திமுக ஆட்சியாளர்கள் எந்த விதமான ஒரு ஆக்ரோஷமான பதிலையும் நம்முடைய விவசாய பெருங்குடி மக்களுக்காக எதிரொலிக்கவில்லை என்றால் நிச்சயமாக கூட்டணி அரசியல் வாக்கு வங்கிக்காக கர்நாடகத்திலே காங்கிரசுக்காக வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது மிகவும் வருத்தமான செய்தி. விவசாயிகள் பக்கம் ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் இல்லை என்பதற்கு இது எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது. நாட்டு மக்களுடைய சொத்துக்களை ஆய்வு செய்வது என்ற எண்ணமே தேர்தல் மற்றும் வாக்கு வங்கி அரசியலுக்காக காங்கிரஸ் சொல்கிறதாகவே மக்கள் கருதுகிறார்கள். மத்தியிலே பாஜக அரசும் சரி, பிரதமர் அவர்களும் சரி, வேற்றுமையிலே ஒற்றுமை காண்பதுதான் india என்ற உணர்வோடு இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவர்கள் என்ற பிரிவுகள் பார்க்காமல் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். மேலும் அனைவருக்கும் பொது நாட்டினுடைய வளர்ச்சி மற்றும் நாட்டுடைய பாதுகாப்பு என்பதற்கு எடுத்துக்காட்டாக தங்களுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணல் அம்பேத்கர் அவர்களது அரசியல் அமைப்பு சட்டத்தை பின்பற்றுவதை மத்திய அரசு வழிபாடாக வைத்திருக்கிறது என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். நேற்றைய செய்தி, பேருந்திலே தானியங்க இயங்கி கதவுகள் அமைக்கப்படும் என்று மதுரை ஹைகோர்ட் உத்தரவு கொடுத்திருப்பது வரவேற்கத்தக்கது. விபத்துக்கள் குறையும், பாதுகாப்பான முறையிலே மாணவர்களும் பொதுமக்களும் பயணம் செய்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து.
மக்களுடைய எண்ணங்களுக்கு மாறாக வடலூரிலே சத்திய ஞான சபை இடத்தை சர்வதேச மையம் என்ற பெயரிலே கொண்டு வருவது ஏற்புடையது அல்ல. தொடர்ந்து ஆண்டாண்டு காலமாக அன்னதானம் செய்யும் பணி சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. பக்தர்களுக்கு விருப்பமில்லாத பணியை மத்திய அரசு தொடரக்கூடாது என்று tamil மாநில காங்கிரஸ் கட்சி கேட்டுக்கொள்கிறது.
அந்த பீட்டர் போல் தூத்துக்குடி வந்திருக்கும் போது எனக்கு என்னன்னா, காங்கிரஸ் கவர்மெண்ட்ல வந்து மத்திய அமைச்சராக GK Vasan இருக்கும்போது தான் தூத்துக்குடி வெளித்துறை முகத்துக்கு 7500 கோடி ரூபாய் நிதி ஒதுக்குனாங்க. அந்த திட்டம் காலதாமதம் படுத்தி இப்போ பிரதமர் அதை தொடங்கி வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
எப்படி?
நீங்கள் காங்கிரஸ் கவர்மெண்ட்ல வந்து மத்திய அமைச்சராக இருக்கும்போது தான் வெளித்துறை முகத்துக்கு வந்து 7500 கோடி ரூபாய் நிதி ஒதுக்குனதாகவும் அந்த திட்டம் காலதாமதமாக இப்போ பிரதமர் தொடங்கி வச்சிருக்கிறதாகவும் பீட்டர் போல்ஸ் வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க.
நான் அமைச்சராக இருந்தபோது தூத்துக்குடி துறைமுகத்திற்கு பல்வேறு நிலையிலே அதனை உயர்த்தக்கூடிய திட்டங்கள் கொண்டு வந்தது உண்மைதான். அந்த நேரத்திலே இது போன்ற நிலை ஏற்பட வேண்டும், வரும் நாட்களிலே இதை உறுதிப்படுத்துவேன் என்று கூறியதும் உண்மைதான். அதனை பாஜக அரசு நனவாக்கி இருக்கிறது என்பது பெருமை சேர்க்கிறது.
இல்லை சார், அதுக்கு இவ்வளோ காலதாமதம் ஏன் ஆச்சு? இல்லை, இவ்வளோ காலதாமதம் ஆயிடுச்சு.
10 வருஷம் காலதாமதமாக இருக்கு.
அது வந்து
நீங்கள் புல்லட் ட்ரெயின் எப்படி வருது இந்தியாவுக்கு?
இல்லை, புல்லட் ட்ரெயின் கூட.
அணுசக்தி முறையில் எப்படி வளர்ச்சி பெறுறோம்? எப்படி வந்து ஒரு ஏர்போர்ட் வந்து டொமஸ்டிக்லேருந்து இன்டர்நேஷ்னலாக மாறுது? அதுபோல் ஒவ்வொரு துறையினும் அதன் வளர்ச்சிக்கான நேரம் காலம் இருக்கிறது. பாஜகவை பொறுத்தவரையிலே தங்கு தடையின்றி தாமதமின்றி ஒரு காலக்கெடுவுக்குள்ளேயே திட்டங்கள் நடைபெறுகிறது.
தமிழகம் முழுவதும் நிறைய இடங்கள்ல மறு வாக்குப்பதிவு வேணுங்காங்க. ஏன்னா ஒரு சில இடங்கள்ல போலிங்கே ஆகலை. ஆனா அதெல்லாம் மறு வாக்குப்பதிவு வேணும்னு கேட்கறாங்க. ஆனா தேர்தல் கமிஷன் எங்கேயுமே மறு வாக்குப்பதிவு கிடையாதுட்டாங்க. இது குறித்து உங்களுடைய
நீங்கள் பொதுவாகவே தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றி வாய்ப்பு பல இடங்களிலே அதிகரித்து கொண்டு போயிருக்கிறது. மேலும் எங்களுடைய சதவீதம் எதிர்பார்ப்புக்கு மேல் தாண்டும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. தூத்துக்குடி தொகுதியிலே எதிர்மறை வாக்கு எங்களுடைய வெற்றிக்கு காரணமாக இருக்கும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். மேலும் மத்திய அரசினுடைய தொடர் திட்டங்களே அதனுடைய சாதனைகள். அதனுடைய பொருளாதார வளர்ச்சி கோவிட்டுக்கு பிறகு நாட்டுடைய பாதுகாப்பு, இதைத்தான் வாக்காளர்கள் மையமாக வைத்து வாக்களித்திருக்க வேண்டும் என்பது என்னுடைய கணிப்பு. ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் நூற்றுக்கணக்கானோருக்கு வாக்கு இல்லை என்று தங்களுடைய வாக்குரிமையை நிராகரித்திருப்பது ஜனநாயகத்திலே ஒருபோதும் ஏற்புடையதல்ல. இதற்கு தமிழகத்தினுடைய தேர்தல் ஆணையம் பொறுப்பேற்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம். அப்படி ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் 40, 50 என்று கணக்கு போட்டால் நிச்சயமாக ஒரு தொகுதியிலே ஆயிரக்கணக்கான வாக்குகள் வாக்காளர்கள் வாக்களிக்க முடியாத சூழல் இருந்திருக்கிறது. இதனுடைய பின்னணி என்ன, ஏன் இப்படி நடந்தது என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. நான் வாக்களிக்க சென்ற வாக்குச்சாவடியில் கூட கணவருக்கு வாக்கு உண்டு, மனைவிக்கு வாக்கு இல்லை என்பது ஆச்சரியமாகவே இருக்கிறது. இது மக்கள் மத்தியிலே நிச்சயமாக பேச்சாக இருக்கிறது. ஏன், எதற்கு நடந்தது என்பது கேள்விக்குறியாக இருக்குது. நன்றி.